கனடாவின் முன்னணி சிறுவர் தானிய உணவுப் பொருள் உற்பத்தி நிறுவனம் ஒன்றின் பிரதான உற்பத்திகள் இரண்டை சந்தையிலிருந்து மீள பெற்றுக் கொள்ளுமாறு கனேடிய சுகாதார திணைக்களம் அறிவித்துள்ளது. கெப பண்டக்குறியினை கொண்ட ஓட் பனானா மற்றும் மேங்கோ பேபி சீரியல் உணவு வகைகள் இவ்வாறு சந்தையிலிருந்து மீள பெற்றுக் கொள்ளப்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த உணவு வகையில் ஒரு வகை பாக்டீரியா தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த கொரோனா பாக்டர் என்ற பாக்டீரியா தாக்கம் ஏற்பட்டு இருக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் குறித்த உணவுப் பொருள் வகைகள் சந்தையிலிருந்து மீள பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று கனேடிய சுகாதார திணைக்களம் அறிவித்துள்ளது. Alberta, British Columbia, Manitoba, New Brunswick, Ontario, Quebec, Saskatchewan மற்றும் சில மாகாணங்களில் இந்த உணவுப் பொருள் இணைய வழியில் விற்பனை செய்யப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. 227 கிராம் எடையுடைய பாக்கெட்டுகளில் இந்த உணவுப் பொருள் விற்பனை செய்யப்பட்டதாகவும் இந்த உணவுப் பொருளின் காலாவதி திகதி அடுத்த ஆண்டு மே மாதம் 30ஆம் திகதி என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த உணவுப் பொருட்களை நுகர வேண்டாம் என்று கனேடிய சுகாதார திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த உணவு வகையினை பார்க்கும்போது எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டது தென்படாது என்றும் துர்நாற்றம் வீசாது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இவற்றை உட்கொள்வதனால் உபாதைகளை எதிர்நோக்க நேரிடலாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது சிசுக்களை பாதிக்கும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.